கோயம்புத்தூருக்கு ஒரு பேட்டர்ன் போட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். உயரம் பதினாறு, ரவுண்டு கழுத்து மாடல், பதினாறு, ஷோல்ட்ரு பதினாறரை, எட்டே கால் வைக்கிறோம் வைக்கிட்டோம். இப்போ நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, பின் கழுத்து எட்டரை, நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, மூணு இன்ச்சு நவுத்துறேன். ஷோல்ட்ரு ஃபினிஷிங் ரெண்டே முக்கால் கேட்டிருக்காங்க, மூணே கால் வைக்கிறேன். இது மூணு, இது மூணே கால். பேக் நெக்கு எட்டரை, எட்டே கால் வைக்கிறோம், மூணு வைக்கிறேன். நவுத்திட்டேன். முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, அஞ்சரை இன்ச்சு இறக்கலாம். அஞ்சரை இன்ச்சு இறக்கிட்டோம். இது பின்னாடி கழுத்து எட்டு இன்ச்சு, சி டூ நாற்பத்தி நாலு, இடுப்பு முப்பத்தி ஆறரை, பதினொன்று ப்ளஸ் ஒரு முக்கால், பதினொன்னே முக்கால். இது கிராஸ் ஆகிங்க, பதினொன்னே முக்கால் இங்கே வச்சுருங்க. இப்போ பேக்கு வெட்டும் பயிற்சி, பேக்கு வந்து நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஷோல்ட்ரு வந்து இங்கே மூணு வச்சுருக்கோம், இது வந்து மூன்றரை வச்சுருக்கோம், மூன்றரை வச்சுருக்கோம். முண்டா இறக்கம் முதல்ல அஞ்சரை வச்சோம், இப்போ ஆறு இறக்கியிருக்கோம், ஆறு இறக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து அரை இன்ச்சுக்கு மேலே தள்ளிக்கோங்க, அரை இன்ச்சுக்கு மேலே. ஏன்னா முண்டா வந்து இப்போ இப்போ பெரிய நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி வந்து பெருசாக இருக்கும், அதனால் நம்ம வந்து மேலே தள்ளிக்கிட்டோம். ஏஹெச் பத்தொம்போதரை, ஒம்பதே முக்கால் இருக்கணும். ஒம்பதே முக்கால் இருக்குதான்னு பார்க்க போகிறோம். ஒம்பதே முக்கால் இருக்குது. இப்போ வந்து இதிலிருந்து அழகாக வந்து உள்ளே உள்ளே வரைஞ்சி உள்ளே போக போகிறேன். உள்ளே வரைஞ்சிட்டேன். கொஞ்சோண்டு உள்ளே போகிறா இருந்தாலும் போகலாம், தப்பு கிடையாது. போட்டோம். இப்போ இடுப்பு இதிலேருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க. ஒன்றரை இன்ச்சு லூஸ் பண்ணுறதுக்காக ஒன்றரை இன்ச்சு. இடுப்பு முப்பத்தி ஆறரை, ஒம்பது, ஒன்னே கால், ஒன்றரை. இப்போ இதுக்கு இதுக்கும் இணைக்க போகிறோம். பத்து, பத்தில் பாதி அஞ்சு, பதினாறு இன்ச்சு உயரம், நாலரை இன்ச்சு டாட் இருக்கணும். நாலரை இன்ச்சு டாட்க்கு வச்சுக்கோங்க. ஏன்னா பெரிய பாடி வெட்டும் போது கொஞ்சம் கவனமாக வெட்டுங்க. வெட்டோம். இப்போ பெரிய பாடி வெட்டும்போது இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிங்க, கால் இன்ச்சு மேலே ஏற்றிங்க. ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சுருளும். பெரிய பாடிக்கு பூரா அந்த இடத்துல ஒரு இந்த டாட்லேருந்து கொஞ்சோண்டு ஏற்றிக்கங்க. நாற்பது நாற்பது பாடிக்கு மேலே ஏற்றிக்கங்க. இப்போ வந்து கழுத்து வந்து ரொம்ப அகலமாக இல்லாமல் குறுகுன மாதிரி வெட்டுங்க. ஏன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்கு ரொம்ப அகலமாக போட மாட்டாங்க. ரொம்ப டீப்பாக போடாமல் மீடியமாக வெட்டுங்க. வச்சுட்டேன். இப்போ எல்லாமே பேக் பார்த்துட்டீங்க. பேக் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு வரைக்கும் ரவுண்டு கழுத்து நம்ம வெட்டுறதை எல்லாரும் பார்த்துட்டோம். இது பேக்கு, பேக்கு போட்டு ஈஸியாக போட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து மூன்று இன்ச்சில் கரெக்டாக பார்க்கணும். நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலுனா பதினொன்று இருக்கணும். பதினொன்று இருக்கா? ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ இது பேக்கு பார்த்துட்டீங்க. ஃப்ரண்ட் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இது கோயம்புத்தூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். அரைஞ்சிட்டேன். ஃப்ரண்ட் வரைவதை கவனமாக பாருங்கள்.
இப்போ மூணு மூன்றரை ஆறரை. ஃப்ரண்ட் வந்து அஞ்சரை ம ஃப்ரண்ட் வந்து அரைஞ்சு குறைச்சி ஆறு வைக்கிறேன். இப்போ மூன்றரை வச்சுட்டேன். ஷோல்ட்ரு வந்து மூன்றரை. ஏன்னா தச்சோன்னா ரெண்டே முக்கால் முக்கால் இன்ச்சு பிடிக்க பிடிப்பாங்க. முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கியிருக்கேன்னு பார்ப்போம். அஞ்சே முக்கால் ஒரு புள்ளி, அஞ்சே முக்கால் ஒரு புள்ளி இறக்கிறோம். ஃப்ரண்ட் ஆட்டு பதினொன்றரை இறக்கியிருக்காங்க. பதினொன்றரை பதினொன்றரை இறக்கிடுவோம். இங்கேருந்து நாலரை அஞ்சு தள்ளிக்கோங்க. இது கோயம்புத்தூருக்கு போடக்கூடிய பேட்டர்ன். இது மாதிரி வேணுங்கிறவங்க வெளியூரில் இருக்கிறவங்க புக் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. உங்களுக்கும் அனு வேணும்னாக்கா புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். மூணே முக்கால் வைக்கிறேன். இப்போ நாற்பத்தி நாலு, இடுப்பு முப்பத்தி ஏழு, ஏழு, ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால் வைக்கிறேன். ஒன்றே முக்கால் வைக்கிறேன். ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால், மூணே முக்கால் ஒரு புள்ளி, நாலு ஒரு புள்ளி, மூணே முக்கால் ஒரு புள்ளி வச்சுட்டோம். இது நாலரை, இது பதினொன்றரை, டாட்டு பதினொன்றரை. இங்கே அதே மாதிரி அரைஞ்சு தள்ளிக்கோங்க. ஃப்ரண்ட் வந்து அரைஞ்சு தள்ளிக்கோங்க, அரைஞ்சு தள்ளிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ? ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை, ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை. நம்ம ஆறு இன்ச்சு வைக்கிறேன். ஆறு இன்ச்சு வச்சு கிராஸ் பண்ணிங்க. இந்த இடத்துல கிராஸ் பண்ணுங்க, வச்சுட்டோம். இந்த இடத்துல ஒரு நூல் மட்டும் வெளியே போயிருங்க. ஏன்னா இங்கே கால் இன்ச்சு குறைப்போம், அந்த குறைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போகிறோம். இங்கே குறைக்க போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போயிட்டோம். இப்போ இதில் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நாலில் பாதி ரெண்டு மேலே போட்டோம். இப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறே கால், ஆறே காலில் பாதி மூணு வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்டில் கிராஸ் பண்ண போகிறேன். கிராஸ் வச்சுட்டேன். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், மூணு இருக்குது. இப்போ பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ண போகிறோம். மூன்றரை இன்ச்சு பட்டி, பெரிய பாடி மூன்றரை இன்ச்சு வரைக்கும் போடலாம். மூன்றரை இது நாலு. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆறரை. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆறு. இந்த ஆறரை இங்கே வச்சுருங்க, ஆறரை இங்கே மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு முப்பத்தி ஏழு, ஒம்பதே காலில் மூணு போச்சுன்னா ஆறே கால், ஆறு வைங்க போதும். ஆறு மார்க் பண்ணிட்டோம். இப்போ சி ஒன்று எவ்வளோ? நாற்பத்தி மூணு, சி டூ நாற்பத்தி நாலு, சி ஒன் நாற்பத்தி மூணு, பத்தே முக்கால். நாட்டுக்காக காலேஜ் வச்சுங்க. இதுக்கு இதுக்கு மார்க் பண்ணுங்க. இப்போ இங்கே மார்க் பண்ணிங்க. சி டூ பதினொன்று, பதினொன்னே கால் வேணும். மூணு ஆறே கால் இங்கே வந்துடுச்சு. பண்ணிட்டோம். இங்கே எவ்வளோ இருக்கோ அது அப்படியே இருக்கணும். ஆறரை இருக்குன்னா அந்த ஆறரை வந்து கரெக்டாக இருக்கணும். ஆறரை அரைஞ்சு குறையுது. இப்போ டாட் வரைய போகிறேன். இப்போ ஏஹெச் எவ்வளோ? பத்தொம்போதரை, ஒம்பதே முக்கால் வேணும் வச்சுட்டோம். இங்கே லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணிட்டு ஒம்போதே முக்கால் வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஒம்பதே முக்கால் கரெக்டாக வந்துடுச்சு. ஃப்ரண்டில் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி இங்கே பண்ணிக்கணும். வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து பாருங்கள், அஞ்சரை, அஞ்சரையில் பாதி ரெண்டே முக்கால், அஞ்சே காலில் பாதி ரெண்டரை ஒரு புள்ளி.
இப்படி வச்சுக்கலாம். இந்த ஸ்கேல் போட்டும் போடலாம், ஸ்கேல் இல்லாமல் நம்ம ஸ்கேல் இல்லாமல் தான் நான் போடுறேன். ஸ்கேல் வச்சு நம்ம போடலாம். நான் ஸ்கேல் இல்லாமல் தான் போடுவேன். ஸ்கேல் இல்லாமல் போட்டால் எனக்கு கை வா வர்றதுக்காக ஸ்கேலை நான் தொடுறது கிடையாது. வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு திருப்பி ஒரு வாட்டி ஒம்பதே முக்காலுக்கு அந்த ரவுண்டில் அப்படியே மெதுவாக வச்சு பாருங்க. ஒம்பதே முக்கால் வந்துடுச்சு. இது வந்து சி டூ, இது சி ஒன். பதினொன்னே கால் இருக்கான்னு பார்த்துருவோம். பதினொன்னே கால் இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு ஆறரை, பேக் நெக்கு எட்டரை, எல்லாமே வரைஞ்சிட்டோம். ஃப்ரண்ட்டு இதே மாதிரி இப்போ கை வெட்டு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டிட்டு அப்புறம் கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்கு நம்ம அனுப்ப போகிறோம். எல்லோரும் இந்த இதே மாதிரி வெட்டி ப வெட்டி பாருங்கள். அடுத்தது பட்டி. கை வெட்டிட்டு சரியாக இருக்கான்னு பார்த்த பிறகு தான் பட்டி வெட்டணும். இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். கை நீளம் எட்டரை. இது சின்ன கை. எட்டரைனா ஒம்பது வச்சுருக்கேன். பதினாலரை எஸ்எல்ஓ, பத்தொம்போதரை, ஒம்போதே முக்கால், எட்டே முக்கால். இப்போ இங்கேருந்து நாலே கால் ஒரு புள்ளி இறக்கிக்கிட்டேன். எட்டே முக்கால் நான் வைக்கிறேன். இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு நவுத்திங்க வெட்டிட்டோம். இப்போ ஒம்பதே முக்கால் இருக்கான்னு பார்த்துருவோம். ஒம்பதே முக்கால் பர்ஃபெக்டாக இருக்குது. இது எட்டே முக்கால், இது ஒம்பதே முக்கால். இது கோயம்புத்தூருக்கு பேட்டர்ன் போட்டு அனுப்புகிறேன். இது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பேட்டர்ன்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அளவுகள் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அளவு அனுப்பிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பர்ஃபெக்டாக வெட்டி அனுப்பிச்சிருக்கேன். இதை போட்டு அவங்க வீட்டில் தைக்கிறவங்க அவங்க இதை போட்டு தைக்க போகிறாங்க. தைச்சி பார்த்தாங்கனாக்க என்ன இதில் அவங்க என்ன ஃபால்ட்டு பண்ணுறாங்கன்னு தெரியும். தெரிஞ்சு சிறப்பான முறையில் இருக்கிறதுக்காக நம்ம வெட்டுறோம், வெட்டி கொடுக்குறோம். இதே மாதிரி வெட்டி நீங்கள் தச்சு பாருங்கள். ஒரு பேட்டர்ன் வாங்கி வெட்டி தச்சு பாருங்கள்.
அப்படியே மீன் நீந்துற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து கை வந்து பர்ஃபெக்டாக போய் உட்காரும். எவ்வளோ தூரம் வந்து கையை குடையிறீங்களோ குடைய குடைய நல்லாயிருக்கும். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிடுங்க, இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத், எல்லாம் அர்க்காத் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு வச்சு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டு ஓகேவா? மெதுவாக வச்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த விதமான மாற்றம் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. பேக்கு சரியாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். எல்லாமே சரியாக இருந்த பிறகு தான் நீங்கள் பட்டி வெட்டணும். மெதுவாக வச்சு பாருங்கள். ஸ்பீடாக பண்ணிங்கன்னா பின்னாடி போயிடும். கரெக்டாக எந்த விதமான மாற்றம் இல்லாமல் பக்காவாக இருக்குது. இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கை வெட்டிட்டோம். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். பட்டி வச்சுட்டோம். இந்த கோட்டில் கோட்டில் கரெக்டாக உட்காரணும். இங்கே பாருங்கள், இதுவும் அதே மாதிரி கரெக்டாக வந்து எல்லாமே உட்காந்துருக்கும். இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இது வரைக்கும் யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாரும் காமிச்சதில்லை. எல்லாரும் இந்த மாதிரி ஒரு கோடு, இந்த கோட்டில் அழகாக தைச்சி வெளியே போயிடலாம். பட்டி வெட்ட போகிறோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூன்றரை, நாலே கால், நாலே கால் மேலே வச்சுட்டேன். இது மூன்றரை வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எட்டே கால், எட்டே கால் இங்கே வைக்கிறேன். எட்டே கால் வைக்கிறோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூன்றரை, இப்போ பட்டியோட அகலம் எவ்வளோ? மூன்றரை வைக்கிறேன். இது மூன்றரை, இது ரெண்டே முக்கால். பெண்டு பண்ணிட்டேன், மேலே ஏற்றிட்டேன், பெண்டு பண்ணி போட்டுருவோம். இப்போ வெட்ட போகிறோம். இப்போ மார்க் பண்ணி பார்த்துருங்க. இதுக்கு நேராக அது மார்க் பண்ணுங்க. மார்க்கும் கரெக்டாக வரணும். பாருங்கள், கையிலேருந்து உடம்பு வரைக்கும் கரெக்டாக அந்த கோடு மேட்ச் ஆகுது பாருங்கள். இப்போ இடுப்பு முப்பத்தி ஏழு, ஒம்பதே கால், அரைஞ்சு மைனஸ் பண்ணால் எட்டே முக்கால். கரெக்டாக வச்சா அந்த இதில் வந்து கரெக்டாக உட்காரும். இது கோயம்புத்தூருக்கு பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக பேட்டர்ன் போட்டு பணம் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்காக பேட்டர்ன் போட்டு அனுப்புகிறேன். இது மாதிரி யூடியூப்பில் பார்க்கக்கூடிய மக்கள் அவங்க உங்கள் அளவுகளை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பேட்டர்ன்கள் வந்து திருப்திகரமாக போட்டு தரப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பேட்டர்ன்கள் அதிக நல்ல முறையில் போட்டு தரப்படும். இது மூணே கால், இது நாலு. இப்போ பாருங்கள், கரெக்டாக வைக்க போகிறேன். பாருங்க, கரெக்டாக இதில் தைக்க போகிறாங்க. இதில் தைச்சோன்னே கரெக்டாக வந்து உட்காந்துக்கும். ஒரு புள்ளி கூட இருக்குது, ஒரு புள்ளி வந்து கம்மி பண்ண போகிறேன். கம்மி பண்ணிட்டேன். கரெக்டாக இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ பாருங்க, எல்லாமே வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த கோட்டில் மிதியோட பிடிச்சிருவாங்க. மிதியோட பிடிச்சோன்னே இந்த கோட்டில் வந்து கரெக்டாக பிடிச்சிருவாங்க. கரெக்டாக பிடிச்சிருவாங்க. எல்லாமே பாருங்கள், கரெக்டாக இந்த கோட்டில் எல்லாமே அக்யூரேட்டாக வரும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பான முறையில் இருக்கும். இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ரகசியமும் இது வரைக்கும் யூடியூப்பில் இப்படி காமிக்கவே மாட்டாங்க. காமிக்கிறது பெரிய அரிது. இது மாதிரி பேட்டர்ன்களை போட்டு நீங்கள் வெட்டி பார்த்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். அது மாதிரி பட்டி நம்ம வெட்டியிருக்கோம்.
கை வெட்டியிருக்கோம், ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டியிருக்கோம். நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த இடம் நவுத்திருக்கோம், இந்த இடம் நவுத்திருக்கோம், இங்கே நவுத்திருக்கோம். இந்த மூணு இடத்த வந்து பெரிய பாடிக்கு நவுத்திடணும். கழுத்து வந்து ரொம்ப குறையாம மீடியமாக வெட்டுங்க. மீடியமாக வெட்டுங்க. ஏன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்கு அவங்க கழுத்து அகலமாக போட மாட்டாங்க, மீடியமாக போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெட்டி பாருங்கள், நிச்சயமாக வெட்டியாளருக்கு உதவியாக இருக்கும். எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கடையில் நடக்கிற ரகசியம். இது மாதிரி பேட்டர்ன்கள் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணினா உங்களுக்கும் பேட்டர்ன்கள் வந்து போட்டு தரப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள். புக் பண்ணிங்கன்னா சிறப்பான முறையில் உங்களுக்கு பேட்டர்ன்கள் வந்து போட்டு கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். வெறும் எழுபத்தைந்து ரூபாய் மட்டும், எழுபத்தைந்து ரூபாய் மட்டும்தான். எல்லாரும் புக்கிங் பண்ணி உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். க வீட்டில் தைக்கிறவங்க, கடையில் தைக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு பேட்டர்ன் போட்டு வெட்டி தைச்சு பாருங்கள், நிச்சயமாக சிறப்பாக இருக்கும்.